யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஆசிரியை ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவரே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் குறித்த ஆசிரியை திடீர் சுகவீனமுற்ற நிலையில் மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் அவரது சிகிச்சைக்கு தேவையான V- மற்றும் O- குருதி வகைகளுக்கு நிலவிய தட்டுப்பாடு காரணமாக உடனடியாக குறித்த குருதி வகைகள் தேவைப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பகிரப்பட்டு வந்த நிலையில் உடனடியாக குறித்த குருதியினை கொண்டுள்ள பலரும் யாழ் போதனா வைத்தியசாலை சென்று குருதித்தானம் செய்தனர். இதனையடுத்து குறித்த ஆசிரியைக்கான சிகிச்சைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகள் எவையும் பலனளிக்காத நிலையில் இன்றைய தினம் அவர் உயிரிழந்துள்ளார். தற்போது மன்னாரில் உள்ள அவரது வீட்டுக்கு உடலம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நாளைய தினம் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மன்னார் புனித அன்னை திரேசா ரோமன் கத்தோலிக்க பாடசாலையில் கற்பித்து வந்த குறித்த ஆசிரியையின் இழப்பு அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை இவ்வாறு உயிரிழந்த ஆசிரியை 35 வயதான டிக்சன் jusminmery என அறியப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகின்றார். அவசரமாக குருதி சேகரித்து குறித்த ஆசிரியைக்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவரது உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்று அங்கலாய்த்துள்ளனர் அவரது நண்பர்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.